Kolathur சட்டமன்ற தொகுதியிலுள்ள வாக்காளர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏனென்றால் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில திமுகவை பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் இங்கே கடந்த முறை பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வாங்கிய ஓட்டுகளை விட பத்தாயிரம் வாக்குகள் குறைவாக திமுக பெற்றுள்ளது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு இந்த கொளத்தூர் சட்டமன்றத்தில் நிகழ்கிறது. அதற்கு காரணம், முதல்வர் தொகுதியாக இருந்தாலும் நாங்கள் அநியாயத்திற்கு வாக்களிக்க மாட்டோம், ஊழலுக்கு வாக்களிக்க மாட்டோம், வளர்ச்சிக்காக வாக்களிப்போம் என்று பாரதிய ஜனதா கட்சிக்கு அண்ணா திமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் கொளத்தூர் வாக்காளர் பெருமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் தமிழகத்தினுடைய முக்கிய தொகுதிகள் எல்லாம் அண்ணா திமுக என்ற கட்சி பின்தங்கி இரண்டாம் நிலை. திமுகவிற்கும் பாஜகவிற்கும் தான் போட்டி. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும் தான் போட்டி. இந்த போட்டியிலே பாராளுமன்ற தேர்தலிலே பல பொய்களை சொல்லி திமுக வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் வருகின்ற இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே தமிழக பாஜக அமைக்கின்ற கூட்டணி தான் வெற்றி பெறப் போகிறது, தாமரை முதல்வர் தான் தமிழகத்தில் அமைக்கப் போகிறார் என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய வகையிலே கொளத்தூர் தொகுதியிலே நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். திமுக பத்தாயிரம் ஓட்டுகள் பின்தங்கி இருக்கிறது. இதுதான் மிக முக்கியமான விஷயம் இந்த விஷயத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள். அடுத்ததாக நேற்று நம்முடைய தமிழக முதல்வர் அருமை அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் கொளத்தூர் தொகுதிக்கு வந்திருக்கிறார். பல நல திட்டங்களை எல்லாம் அறிவித்திருக்கிறார். புதிதாக தாசில்தார் அலுவலகம், அதே போன்ற புதிதாக வட்ட புதிதாக நம்முடைய ரிஜிஸ்டர் ஆபீஸ் அலுவலகம் உள்பட பல காவல்துறை டிசி அலுவலகம் உள்பட பல விஷயங்களை வந்து அவர் வந்து துவக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறார். அவர்களுக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நேற்று அவர் பேசும்போது ஒரு கருத்தை சொன்னார். ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு பத்து திட்டங்களை நான் கேட்டிருக்கிறேன். தமிழகத்தில் உள்ள இருநூற்று முப்பது நாலு சட்டமன்ற தொகுதியிலும் திமுக வெற்றி பெறாத தொகுதியிலும் பத்து திட்டங்களை நான் கேட்டிருக்கிறேன். அந்த ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பத்து திட்டங்களை நான் செய்து கொடுக்க போகிறேன். அதற்கு முன்மாதிரியாக கொளத்தூர் தொகுதியிலே பத்து திட்டங்களை நான் செய்து தர இருக்கிறேன் என்று குறிப்பிட்டார். அதற்கு அந்த திட்டங்களுக்கு அவர் செய்து தர இருக்கின்ற சூழ்நிலைக்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி. இதே நம்முடைய காந்தி சிலை அருகிலே செம்பியத்திலே அண்ணன் கபிலன் அவர்கள் தலைமையிலே பட்டியலணியுடைய மாவட்ட கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாம் பல விஷயங்களை பேசினோம். அதில் கேட்ட ஒரு கேள்வி, முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, உங்கள் தொகுதியிலே உங்களுடைய சாதனைகளை பட்டியலிடுங்கள். இரண்டு முறை வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக ஆதரி ஆகியிருக்கிறீர்கள். இந்த தொகுதியிலே நீங்கள் செய்த சாதனைகள் என்ன? ஒரு புதிதாக குளத்தூரில் ஒரு தாசில்தார் அலுவலகத்தை உருவாக்கினீர்களா? இன்னும் கூட இந்த கேனைன் ஸ்டேஷன், கேனைன் காவல் நிலையத்திற்கு இன்னும் கூட இடம் ஒதுக்கப்படவில்லை. கேனைன் காவல் நிலையம் ஒரு எங்க சொல்றது, ஒரு ஒரு மாட்டு கொட்டா மாதிரி ஒரு இடத்துல ஒரு ஓட்டு ஒரு ஓட்டு கொட்டா, மாட்டு கொட்டா இல்லை ஓட்டு கொட்டா இல்லை நடக்குதுன்னு சொல்றாங்க. எதற்காக இதை குறிப்பிடுகிறேன் என்றால், மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் ஒரு காவல் நிலையத்திற்கு கூட ஒரு இடம் தேடி கண்டுபிடிப்பதில் உங்களுக்கு சிரமம் என்ன என்பதுதான் எங்களுடைய கேள்வி. உங்களால் முடியாவிட்டால் அந்த காவல் நிலையத்திற்கு நாங்களே இடத்தை கூட தேடி தருகிறோம். எங்களை தயவு செய்து அணுகுங்கள். நான் விஷயத்துக்கு வரேன். ஆக இங்கே ஒரு பத்து திட்டங்களை பட்டியலிடுங்கள் என்று கூறினோம். அந்த பத்து திட்டங்களை பட்டியலிடுங்கள் என்று நாம் கூறியதுதான் முதல்வருக்கு கேட்டுவிட்டது. உடனடியாக சட்டமன்ற தொகுதியில் பத்து திட்டங்களுக்கான விஷயங்களை தயார் செய்யப்பட்டது. இதே கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே பாஜக சார்பாக நாம் கேள்வி கேட்டதன் விளைவாக தமிழகம் முழுக்க அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு பத்து திட்டங்கள், மக்கள் நல திட்டங்கள் இப்போது தொடங்கப்பட உள்ளன. அதற்கு காரணம் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி, வடசென்னை மேற்கு மாவட்டம். எதற்காக இதை குறிப்பிடுகிறேன் என்றால், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் ஆக்டிங் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பது பாஜக கட்சி தான், பாஜக தொண்டர்கள் தான். மக்களுடைய பிரச்சனைகளை, மக்களுக்கு தேவையான விஷயங்களை சுட்டிக்காட்டி செய்து தரக்கூடிய இடத்துல இருப்பவர்கள் பாஜக தொண்டர்கள் தான். அது கொரோனா காலமாக இருக்கட்டும், மழை வெள்ளம் காரணமாக இருக்கட்டும். இந்த மழை வெள்ளத்திலே முதல்வர் அவர்கள் ஒரு ஒரு விஷயத்தை சொன்னார்கள். மழை வெள்ளம் வரப்போகிறது, அறிவிக்கப்பட்டுள்ளது, ஒவ்வொருவரும் அவர் தொகுதியிலே இருந்து அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பணியாற்ற வேண்டும் என்று குறிப்பிட்டார். ஆனால் கொளத்தூர் தொகுதியிலே வெள்ளம் சூழ்ந்த சூழ்நிலையில் முதல்வர் மூன்று நாள் கழித்து தான், எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து தான் கொளத்தூருக்கு வந்தார். கொளத்தூரிலே வெள்ளம் சூழ்ந்த சூழ்நிலையிலே மக்களுக்கு உதவ யாரும் இல்லை. பாஜக தொண்டர்கள் தான், பாஜக நிர்வாகிகள் தான், பாஜக தலைவர் தான் மக்களுக்காக உதவினார். கொளத்தூரில் மட்டுமல்ல, சென்னை மாநகர் முழுவதுமே. ஆக மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு இயக்கமாக பாஜக இயக்கம் இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் கொளத்தூரில் பாஜக கட்சி ஆற்றிய பணியின் காரணமாகத்தான் இன்றைக்கு கொளத்தூர் சட்டமன்ற மக்கள் பத்தாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகளை, திமுகவின் வாக்குகளை பாஜகவிற்கு அளித்துள்ளனர். இரண்டாம் இடத்தையும் அளித்துள்ளனர்.
இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய கொளத்தூரில் நடந்த கூட்டத்தில் ஒரு கருத்தை சொன்னார். ஆயிரத்தி நானூறு கோவிலில் அறநிலைத்துறை சார்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவில் இருக்கக்கூடிய நிலங்கள் மீட்கப்பட்டன என்று குறிப்பிட்டார். பல விவரங்களை புள்ளி விவரத்தோடு தெரிவித்தார். அதெல்லாம் இருக்கட்டும் சார், கொளத்தூர்ல சுந்தரராஜ பெருமாள் ஒரு கோவில் இருக்கு. உங்களுடைய சட்டமன்ற அலுவலகத்தில் இருந்தே ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் இருக்கும். அந்த சுந்தரராஜ பெருமாள் கோவில் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் குலதெய்வம் போல. ஆனால் அந்த கோவில் சிதிலமடைந்த சூழ்நிலையிலே பல முறை மக்கள் சுட்டிக்காட்டியும் இந்த அறநிலைத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. பாஜக சுட்டிக்காட்டிய பிறகு, பாஜக போராட்டம் அறிவித்த பிறகுதான் சுந்தரராஜன் கோயிலில், சுந்தரராஜ பெருமாள் கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அதுவும் இன்னும் கட்டி முடிக்கப்பட்டு இன்னும் முடிவு பெறவில்லை. முதலில் அந்த கோயிலை நீங்கள் கும்பாபிஷேகம் நடத்துங்கள் முதல்வர்களே. அடுத்ததாக அறநிலைத்துறை பற்றி குறிப்பிட்டதால் இன்னொரு கருத்தை சொல்கிறேன். திருவிகா நகரில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில், திருவிகா நகரில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலில் அர்ச்சருக்கு சம்பளமே ரெண்டாயிரம் தான். இரண்டாயிரத்தில் குடும்பம் நடத்த முடியுமா? இன்றைக்கு நீங்கள் சொல்கிறீர்கள் ஐயாயிரம் கோடி ரூபாய் நிலத்தை அறநிலைத்துறையில் மீட்டிருக்கிறேன் என்று. ஆயிரத்தி நானூறு கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் செய்துள்ளேன் என்று சொன்னீர்கள். ஆனால் இது போன்ற அறநிலைத்துறையில் கையில இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான கோவிலில் வந்து இன்றைக்கு அங்கு பூஜை செய்யக்கூடிய பூஜாரிகள் கஷ்டப்படும் நிலை உங்களுக்கு தெரியுமா? தெரியவில்லை என்றால் கொளத்தூரிலே திருவிக நகர் கோயிலே வந்து பாருங்கள். அவர்களுக்கு இன்னும் பதினெட்டு மாதம் சம்பள பாக்கி இருக்கிறது. முதல்வர் அவர்களே, பதினெட்டு மாதம் சம்பள பாக்கி இருக்கிறது. அண்ணன் சேகர் பாபு அவர்களிடம் சொல்லி தயவு செய்து வாங்கி கொடுங்கள். அடுத்ததாக இன்னொரு கோரிக்கை உங்கள்கிட்ட வைக்கிறேன். இதோ இந்த பேப்பர் மில் சாலை, இதை அகலப்படுத்துவதாக நீங்கள் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினராகும்போது சொன்னீர்கள், இரண்டாவது முறையும் சொன்னீர்கள், மூன்றாவது முறையும் சொல்லியிருக்கிறீர்கள். இந்த முறையாவது கொளத்தூர்ல இந்த பெரம்பூர் பேப்பர் மில் சாலையை அகலப்படுத்துங்கள். ஏனென்றால் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியை நீங்கள் ஒரு முன்மாதிரியான தொகுதியாக உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. நாங்கள் குறைகளை சொல்லவில்லை, உங்கள் குறைகளை சொல்லி உங்களை புண்படுத்த விரும்பவில்லை. ஆனால் மக்கள் மனதில் இருக்கின்ற வலியை சொல்கிறோம். இந்த பகுதி மக்களுக்கான அடிப்படை வசதிகள் செய்துதார்கள் என்று சொல்கிறோம். இன்னும் கூட ஐயாயிரம் கோடி ரூபாய் சென்னை மாநகராட்சியில் திட்டங்களை தீட்டினீர்கள். ஐயாயிரம் கோடி ரூபாய் இந்த ஊழல் திட்டத்திலே இன்றைக்கு இந்த பாதாள சாக்கடை திட்டம் செயல்படுகிறதா? செயல்படவில்லை. கொளத்தூரிலே இப்போது கூட பயமாக இருக்கிறது. மழை வெள்ளம் வந்தால் என்ன நடக்குமோ, இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலை என்ன என்ற பயம் எங்களுக்கு, அந்த அச்சம் இருக்கிறது. அதற்கான வழிகளையும் திட்டங்களையும் தீட்டுங்கள். எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் அடிக்கடி வருகிறேன், மனம் பூரிப்படைகிறது, உற்சாகம் பிறக்கிறது என்றெல்லாம் நேற்று அலங்கார வார்த்தைகளிலே பேசினீர்கள். மகிழ்ச்சி.
எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், ஒரு முறை பதினைந்து நாளைக்கு ஒரு முறையாவது நீங்கள் அண்ணன் சேகர் பாபுவை மட்டும் அழைத்து கொண்டு வராதீர்கள். தனியாக காரிலே வந்து நீங்கள் உங்களுடைய போலீஸ் புடை சூட வந்து ஒவ்வொரு வட்டத்திலும் உள்ள தெருக்களை சுற்றி பாருங்கள். அந்த தெருக்கள் எவ்வளவு மோசமாக இருக்கிறது, மாநகராட்சி இங்கு செயல்படவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எதற்காக இதை இந்த கூட்டத்தில் சுட்டிக்காட்டுகிறோம் என்றால், மக்கள் எங்களை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள். கொளத்தூர் சட்டமன்றத்திலே திமுகவிடமிருந்து பத்தாயிரம் வாக்குகளை பிரித்து பாஜகவிற்கு அளித்திருக்கிறார்கள். அண்ணா திமுகவை தோற்கடித்து இரண்டாவது இடத்தை பாஜகவிற்கு வழங்கியிருக்கிறார்கள். ஆக இனி மக்களுக்கான ஒரு பணியை செய்வதற்காக பாஜக காத்திருக்கிறது. அந்த பணியை செய்யும் வேலையில் நாங்கள் இருக்கிறோம். அதனால் மக்களுடைய பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி இருக்கிறோம். எதற்காக இதையெல்லாம் சொல்லுகிறேன் என்றால், உங்களை பொறுத்தவரை அண்ணன் கபிலன் அவர்கள் சொன்னது போல எதற்கெடுத்தாலும் பிரதமர் Modi யின் மீது குற்றச்சாட்டு, எதற்கெடுத்தாலும் தலைவர் அண்ணாமலையின் மீது குற்றச்சாட்டு என்ற குற்றச்சாட்டுகளை எல்லாம் தோன்றி முதலில் தொகுதியை நீங்கள் வளப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக இரண்டு விஷயங்களை மட்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். முதல் விஷயம் மணல் கொள்ளை. கடந்த மாசம் ஜூன் மாசத்துல மணல் கொள்ளை ஏறத்தாழ நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தமிழகத்தில் உள்ள மணல் வளம் சுரண்டப்பட்டு இருக்கிறது என்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் டிஜிபி, தமிழக டிஜிபி அவர்களுக்கு அறிக்கை அறிக்கை அனுப்பியுள்ளார்கள். அதுல ஏறத்தாழ நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மட்டும்தான் பில்லிங் வந்திருக்கு. ஆனால் திருடப்பட்ட மணல் நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். இந்த திருட்டு பணம் யாருக்கு சென்றிருக்கிறது? அதாவது பொதுப்பணித்துறையில் தான் நீர்வளத்துறை இருக்கும். ஊழல் செய்வதற்கென்ற பொதுப்பணித்துறையிலிருந்து நீர்வளத்துறையை பிரித்து அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கு, ஏன்னா அவங்களாம் ஊழலின் உலக்க இலக்கணம், அவங்களாம் சர்க்காரியா கமிஷன் காலத்திலிருந்து ஊழல் பண்ணுவது எப்படி என்று அந்த யூனிவர்சிட்டியில முதல் மதிப்பெண் பெற்ற ஒரு அற்புதமான அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள். அவருடைய துறையில இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. ஏன் துரைமுருகன் அவர்களை அமைச்சரவையில் இருந்து நீக்கவில்லை? ஏன் டிஜிபி அவர்களுடைய அங்க விசாரணை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கொடுத்தும் அந்த விசாரணையை ஏன் தொடங்கப்படவில்லை? நிச்சயம் நீங்கள் செய்யவில்லை என்றாலும் மண்ணை திருடிய தமிழக அன்னையின் பாதங்களை வெட்டி திருடிய அந்த அந்த மணல் காசு, பாவப்பட்ட அந்த காசுக்கு அண்ணன் துரைமுருகன் அவர்களும் திமுக அரசும் நிச்சயம் பதில் சொல்லியாக வேண்டும். அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஏற்பட்ட நிலைதான் அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கு ஏற்படும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் சொல்லிக் கொள்கிறேன். அதே போன்று இப்போது கனிம வள கொள்கை, இன்றைக்கு கனிம வளத்தை திருடுவதற்காக இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஊழல் திட்டமிட்டுள்ளது. அதை பாஜக விரைவில் முறியடிக்கும். அது குறித்த உரிய ஆதாரங்களை நாங்கள் சேகரித்து வைத்துள்ளோம். அந்த கனிம வள கொள்கை கொள்ளையை நீங்கள் தடுத்து நிறுத்தாவிட்டால் நிச்சயம் அண்ணா அவர் நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவருடைய தலைமையிலே மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் அறிவிப்போம் என்று கூறிக்கொள்கிறேன். அடுத்ததாக ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். மின்சார கட்டணம் இன்றைக்கு நீங்கள் அளித்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் மக்களை ஏமாற்றி வாக்கு சேகரித்தீர்கள். மக்களை ஏமாற்றி இன்றைக்கு மக்கள் மனசை கஷ்டப்படும் அளவிற்கு மின்சார கட்டணத்தை ஏற்றியிருக்கிறீர்கள். அதுபோல சொத்து வரி உயர்வு, தொழில் வரி உயர்வு, எங்கு பார்த்தாலும் எதில் பார்த்தாலும் வரி வரி என்று மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. தமிழக மக்கள் அனைவருக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒரே ஒரு கருத்தை சொல்கிறேன். உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்று கொடுத்து உங்கள் வீட்டு பணத்தை குறைந்தபட்சம் ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் மூவாயிரத்திலிருந்து பத்தாயிரம் ரூபாய் சுரண்டப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டு வருகிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதற்கு இந்த டாஸ்மார்க் ஊழல் மிக முக்கிய காரணம். ஆகலால் இனி எதிர்வருகின்ற காலத்திலே இந்த ஊழல் கட்சிக்கு திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.